பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு படிக்க போகிற பாடம் நிழலும் திசையும். நிழலும் திசையும் பாடத்துக்குள்ளே நாங்கள் போக முன்னாடி ஒரு விஷயத்தை, பேசிக்காக ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இப்போ ஒளி எனக்கு முன்னால் படுதுன்னா எனக்கு பின்னால் நிழல் படும். ஒளிக்கு எதிர் பக்கத்தில் எனது நிழல் படும். உதாரணமாக எனது நிழல் பின்னுக்கு படுது. அப்போ ஒளி எனக்கு முன்னால் படுது, எதிர்பக்கமாக படுது. பிள்ளைகளா, இப்போ நாங்கள் எங்களோட நிழல் முன்னால் விழுதா பின்னால் விழுதா என்று பார்க்கறதுக்கு எங்களுக்கு கஷ்டம் தானே பிள்ளைகளா. அதனால ஒரு வாய்ப்பாடை நாங்கள் போட்டுக்கொள்வோம். இது காலை வேளைக்கான வாய்ப்பாடு. அது என்ன வாய்ப்பாடுண்டா, இந்த பிள்ளைக்கு வட்ட முகம். பிரதான திசைகள் உங்களுக்கு தெரியும் தானே, மொத்தமாக 4: வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. பிரதான திசைகளை நாங்கள் குறிச்சு கொள்ளணும். அதுக்கப்புறம் இந்த பிள்ளைக்கு வட்ட முகம். இந்த ஈனா, பீனா, வேணா, மூனா. இந்த ஈ வந்து குறிக்குது இடது, பி வந்து குறிக்குது பின்னால், வே வந்து குறிக்குது வலது, மூ வந்து குறிக்குது முன்னால். இது எல்லாத்தையும் நாங்கள் வலஞ்சுழியா போட்டுக்கொள்ளணும். மாணவர்களே, இப்ப நாங்க காலை வேளையில் நிழல் விழும் திசை பார்த்தோம். இந்த அடிப்படையில நாங்க ஒரு கேள்வியை பார்க்கலாமா மாணவர்களே? அது என்ன கேள்விண்டா, கமலா காலையில் கிழக்கு திசை நோக்கி பயணிக்கும் போது அவளது நிழல் விழும் பக்கம் யாது? கமலா காலையில் கிழக்கு திசை நோக்கி பயணிக்கும் போது நாங்க பிரதான திசைகள் 4: வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு குறிச்சு கொள்ளணும் மாணவர்களே. அதுக்கு பிறகு நாங்க வாய்ப்பாட சொல்லி பார்க்கணும். இந்த பிள்ளைக்கு வட்ட முகம். ஆம், ஈனாவை முதல் எழுத்த இங்க போட்டுக்கொள்ளணும். ஈனா, பீனா, வேணா, மூனா வலஞ்சுழியாக போட்டுக்கொள்ளணும். கமலா காலையில் கிழக்கு திசை நோக்கி அவ போறா. போகும்போது அவளது நிழல் விழும் பக்கம். ஆம் மாணவர்களே, பீனா குறிக்கிறது பின்னால். அப்ப அவள் போகும் திசை பின்னால். பின்னால் தான் மாணவர்களே இதுக்கான விடை. மாணவர்களே, இந்த அடிப்படையில இன்னொரு கேள்வியை பார்ப்போம். நிறைய கேள்வி செஞ்சா தான் எங்களோட மனதுல பதியும். அது மாதிரி நாங்க இன்னொரு கேள்வியை பார்க்கலாம். கீதா காலையில் தெற்கு திசை நோக்கி பயணிக்கும் போது அவளது நிழல் விழும் பக்கம் யாது? கீதா. மாணவர்களே, வாய்ப்பாடை எழுதி கொள்ளுவோம். அதற்கு பின்பு பிரதான திசைகள் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு குறித்து கொள்வோம். இந்த பிள்ளைக்கு வட்ட முகம். ஈனா, பீனா, வேணா, மூனா போட்டாச்சா மாணவர்களே?
இப்ப என்ன கேள்வி எங்களுக்கு கேட்கப்படுதுன்னா, கீதா காலையில் தெற்கு திசை நோக்கி பயணிக்கும் போது. ஆம் மாணவர்களே, கீதா தெற்கு நோக்கி பயணிக்கும் போது அவளது நிழல் விழும் பக்கம் யாது? ஆம் மாணவர்களே, வட்ட வேணா வந்து வலது பக்கம். முன்னரே நான் சொல்லியிருந்தேன், இந்த வினாவிற்கான விடை வலது மாணவர்களே. மாணவர்களே, நாங்கள் காலை வேளைக்கான நிழல் விழும் திசைகளை நாங்கள் பார்த்தோம். நான் நினைக்கின்றேன் உங்களுக்கு காலை வேளை நாங்கள் பார்த்தது நல்லா மனசுல பதிஞ்சிருக்கும். அதே போல நாங்கள் இப்ப மாலை வேளையில் நிழல் விழும் திசையை நாங்கள் பார்க்கலாம். அதற்கான வாய்ப்பாடு ஒன்று இருக்குது. வட்ட முகம் இந்த பிள்ளைக்கு. இதற்கான மாலை வேளையில் நிழல் விழும் திசைக்கான வாய்ப்பாடு வட்ட முகம் இந்த பிள்ளைக்கு. இப்ப இதுக்கு நாங்க விட காணணும்டா பிரதான திசைகள் நான்கு குறிச்சு கொள்ளணும். அது என்னென்ன திசைன்னு உங்களுக்கு தெரியும். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. அதே மாதிரி இப்ப நாங்க வலது, முன்னால், இடது, பின்னால் போட்டுக்கொள்ளணும். போட்டுட்டு இப்ப நாங்க உதாரணமா வடக்குண்டா வடக்க நோக்கி ஒரு பிள்ளை செல்றாண்டா அவளோட நிழல் வந்து வலது பக்கம் விழும் மாணவர்களே.
பார்த்துட்டே இருக்குமா?
இறுதியாக நாங்க ஒரு வினா ஒன்றை பார்க்கலாம். நான் நம்புறேன் நீங்க இந்த நிறைய வினாக்களை செய்யறதால உங்களோட மனசுல சில இந்த வினா ஊறி போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கடைசியா வினா பார்க்கலாம் மாணவர்களே. கமலா மாலையில் மேற்கு திசை நோக்கி பயணிக்கும் போது அவளது நிழல் விழும் பக்கம் யாது? மாணவர்களே, கமலா மாலையில் நல்லா கவனிக்கணும் மாணவர்களே, மாலையில் என்று சொல் வந்திருக்குது. அப்ப நாங்க பிரதான திசைகள் உங்களுக்கு தெரியும், வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. பிரதான திசைகளை நாங்க குறிக்கணும். வட்ட முகம் இந்த பிள்ளைக்கு, வட்ட முகம் இந்த பிள்ளைக்கு. அதற்கான பொருள் வலது, முன்னால், இடது, பின்னால். குறித்து கொண்டு விமலா மேற்கு திசையில், மேற்கு திசையில், மேற்கு திசை பின்னால், பிள்ளைக்கு பொருள் பின்னால். இது இந்த கேள்விக்கான விடை பின்னால் ஆகும் மாணவர்களே. மாணவர்களே, மாலை வேளைக்கான நிழல் விழும் திசை மாதிரி நாங்கள் இன்னொரு கேள்வி பார்க்கலாம் மாணவர்களே. இன்னும் இன்னும் கேள்வி செய்ய செய்ய எங்களோட மனதில் நல்லா பதியும்.
என்ன கேள்விண்டா, சுரேஷ் மாலையில் வடக்கு திசை நோக்கி பயணிக்கும் போது அவனது நிழல் விழும் பக்கம் யாது? சுரேஷ். ஆம் மாணவர்களே, சுரேஷ் மாலையில் நல்லா கவனிக்கணும். இதெல்லாம் மாலையிலிருந்து வந்து மாலையில் வடக்கு திசை நோக்கி பிரதான திசைகளை போட்டுக்கொள்ளணும். அதே போல வலது முன்னால் இடது பின்னால் போட்டுக்கணும். இப்ப சுரேஷ் வடக்கு திசை நோக்கி போறாரு. போகும்போது ஆம் பிள்ளைகளா, வட்ட முகம், வட்ட வந்து வலது குறிக்கும். இந்த கேள்விக்கான விடை வலது மாணவர்களே. புலமை வழிகாட்டி ரீதியாகவும் ரனீஸ் ஆசிரியர் ஊடாகவும் உங்களுக்கு இவ்வளவு நேரம் கற்பித்த நான் R.M.ZAID Riyaz.